திருத்துறைப்பூண்டி பாரதிதாசன் அரசு கலைக்கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி காவல்துறையின் சார்பில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தண்டலைசேரி பகுதியில் அமைந்துள்ள பாரதிதாசன் அரசு கலைக்கல்லூரியில் காவல்துறை சார்பில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர் கலந்து கொண்டு போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள், சமூக மாற்றங்கள் மற்றும் போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் என்னென்ன நிலைக்கு ஆளாக்கப்படுவார்கள் என்பது குறித்து மாணவ மாணவிகளிடையே எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து தங்கள் பகுதிகளிலும் போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களை மாணவர்கள் தைரியமாக முன்னின்று காண்பித்துக் கொடுக்க வேண்டும், அப்போதுதான் குற்றவாளிகளை காவல்துறையினர் தண்டிப்பார்கள் என்று உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வில் காவல் ஆய்வாளர் மாரிமுத்து, கல்லூரி முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு குறித்து எடுத்துரைத்து போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.